இப்போ வர துளிருமே வந்து ஓரளவுக்கு நல்லா தான் வந்துட்டுருக்குது. தக்காளி செடிகள்லாம் வச்சு பத்து நாள் ஆச்சுங்க. பத்து நாளில் வந்து ஒரு களை வந்து எடுத்தாச்சு. இருக்கிறதுலையே இதுதான் வந்து பெரிய செடியாக இருக்குது. ஆனால் ஒரு பிஞ்சு கூட வைக்கிறதில்ல. நாளைக்கு நாலா நாளைக்கு ரெண்டு நாள் வந்து இருபது இருபது ஆட்களை வச்சு ஒரு கொத்து கொத்திட்டுலாம் அப்படின்ட்டு நாளைக்கு வந்து பீக்கங்காய் விதையை அப்படியே ஊனிட்டுலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இப்போ அந்த புள்ளிகளுமே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், மருந்து அடிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறதுனால. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான காணொலியில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளுடைய தோட்டத்தில் இந்த மறுபடியும் தக்காளி செடிகள்லாம் வச்சு பத்து நாள் ஆச்சுங்க. பத்து நாளில் வந்து ஒரு களை வந்து எடுத்தாச்சு. ஒரு வாட்டி வந்து கொத்தியாச்சு. நேற்று தான் போகிறோம் கொத்தினாங்க. நேற்றே ஒரே மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து சுமாரான மழை தான், ஒரு அறவலை மழைக்கு மேலே தான் இருக்கும். இருந்தாலும் செடிகள் கொத்துறதுக்கு இன்றைக்கி வந்து பதமாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்து பன்னெண்டு கால் பக்கமாக தான் வந்து கொத்திருந்தாங்க. இது வந்து இன்றைக்கி வந்து கொத்தியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்றே இது போகிறாமே கொத்தியாச்சு. ஓரளவு நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். செடி ஒரு நாலஞ்சு செடி வந்து பொல போயிடுச்சு பாருங்கள். அந்த பொல போன செடிக்கெல்லாம் செடி வச்சு விட்ருக்குறேன். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிறதுக்கு தண்ணி ஊற்றலைங்க ஃப்ரெண்ட்ஸ். சாயங்காலமாக தான் வச்சு விட்றேன். அதுக்குள்ளே வாடின மாதிரி இருக்குது. நாளைக்கு காலையில் என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றினா கரெக்டாக போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மழை வந்துடும் அப்படிங்கிறதுனால தான் தண்ணி ஊற்றாத விட்டுட்டேன். இல்லைன்னா ஒரு ஒரு தண்ணி ஊற்றி இருந்திருப்பேன். ஈரமுமே வந்து இது குட்டாங்கிறதுனால நல்லா ஈரம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அப்படியே விட்டுட்டேன். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து கொத்தி விட்ருக்குறாங்க. இது வந்து ஒரு கால்வாசி வந்து இன்றைக்கி வந்து நேற்றே கொத்தி விட்டாங்க. மீதி நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் மீதியாக இருந்துச்சுன்னுட்டு இது போகிறோம். இன்றைக்கி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சுத்தம் பண்ணினாங்க. காடே இப்போ பார்க்க தான் சுத்தமாக இருக்குது. மறுபடியும் நாளைக்கு நாலா நாளைக்கு ரெண்டு நாள் வந்து இருபது இருபது ஆட்களை வச்சு ஒரு கொத்து கொத்திட்டுலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இதெல்லாம் போகிறோம் உரம் போட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொத்திட்டு கொத்தி விட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். மறுபடியும் வந்து சரடும் எடுத்து கட்டிக்கிட்டே அப்படியே உரம் போட்டு கொத்திட்டு வந்துட்டுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் காடு பார்க்க நல்லா இருக்குது. இதுக்கப்புறமேட்டு துளிர் வைக்குமா அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். இதுக்கப்புறம் தண்ணி நல்லா கட்டணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து பீக்கங்காய் விதையை அப்படியே ஊனிட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். பீக்கங்காய் விதை வந்து அங்கங்கே சொட்டை இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துல சொட்டை இருக்கிறதுனால அப்படியே ஊனிட்டு அதுவும் சேர்த்து வந்துடும் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து ஊனிட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். எல்லாம் இப்போ மழை வந்ததுனால எல்லாம் காடு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அவரைக்கொட்டை போடுறதுக்கு. அதனால தான் வண்டி சத்தம் கேட்டுகிட்டு இருக்குது. ஒவ்வொரு இடத்துல அந்தாண்டெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பூரா கீரை முள்ளு தான் வந்துருந்துச்சு. இதுக்கு அப்புறமேட்டும் வரும். ஏன்னா விதை கொட்டிருச்சு. வர புதுசுலேயே வந்து நல்லா கொத்திட்டு க்ளீன் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தோம்னா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வரும். இதெல்லாம் பாருங்கள், இப்போ தான் பார்க்கவே சுத்தமாக இருக்குது காடு. செடிகளுமே கொஞ்சம் சிறுஞ்சிறுஞ்செடிகளாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் உரம் போட்டதுக்கப்புறம் ஓரளவு வந்து நல்லா வரும். இந்தாண்ட சைடு வந்து ஓரளவு கட்டலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து சரடு எடுத்துகிட்டு வந்து ஒரு கால் பூராவுமே கட்டிக்கிட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கால் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சாங்க. ரொம்ப கோரை ஏறிக்கிடுச்சு. அதே மாதிரி கீரை முள்ளு அதிகமாகிருச்சு. அதனால் வந்து கொத்துறதுக்குமே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் ஓரளவு எல்லாமே நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி சொட்டையாக இருக்கிற இடத்துல தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இது ஊனிட்டுலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம்.
ஒரு ஆறு மணி பக்கமாகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வேலை ஆட்களெல்லாம் போனாங்க. போனோடனே ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். ஓரளவு நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். செடிகளுமே உரம் போட்டு கொத்தனத்துக்கப்புறம் இதுக்கப்புறம் எப்படி வருது அப்படிங்கிறத வந்து பார்க்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காட்டில் புள்ளிகளுமே அதிகமாக இந்த சைடெல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடெல்லாம் சுத்தமாகவே புள்ளிகள் இல்லை. அந்த சைடில் ஒன்றில் தான் வந்து புள்ளிகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அந்த புள்ளிகளுமே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மருந்து அடிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறதுனால புள்ளிகள் வந்ததுக்கப்புறம் ரெண்டு மருந்து அடிச்சிருக்கிறோம். அதனால் இப்போ வர்ற பிஞ்சுகள் எல்லாமே வந்து புள்ளிகள் இல்லாத தான் வந்துட்டுருக்குறேன். முன்ன விட்ட புஞ் பிஞ்சுகள் இருக்கிற புள்ளிகளே வந்து அதிகமாக வந்துருச்சு. இருந்தாலும் இதில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து தாக்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு ரெண்டு மருந்து இதுக்கும் வந்து அடிக்கிறதுனால ஓரளவு கண்ட்ரோல் ஆயிருச்சு. நேற்று வந்து இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆடி மாதம் ஃபுல்லாகவுமே ஃபஸ்ட்டு வந்து பேஞ்சிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு நாள். அதுக்கப்புறமேட்டு மழையே இல்லை. நம்ம சேலம் மாவட்டத்துக்கு கூட பேஞ்சிச்சு. இருந்தாலும் நம்ம ஊர் சைட்லலாம் மழை அவ்வளோக்கே இல்லை. இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆவணி மாதம் பிறந்தும் ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. ஆவணி மாதம் பிறந்து இப்போ தான் ஒரு ஏழு எட்டு நாள் ஆகுது. அதுக்குள்ளே வந்து மழை இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் மழையே தொடங்கியிருக்குது. இதுக்கப்புறம் தான் ஓட்டி அவரைக்கொட்டை என்ன விதைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஒளியில் போட்டு எல்லாம் மாட்டுக்கு பில்லு அள்ளிக்கிட்டு போனாங்க. அப்படியே விட்டு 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 போயிருக்கிறாங்க. நாளைக்கு காலையில் வந்து எடுத்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதையும் அப்படியே விட்டாச்சு. சாயங்காலம் லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அஞ்சரைக்கு மேலே எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. இந்தாண்ட சைடெல்லாம் பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது செடிகள். இப்போ தான் பார்க்கவே காடு சுத்தமாக இருக்குது. அப்படியே இந்தாண்ட பாருங்க எப்படி இருக்குதுன்னுட்டு எல்லாம் கோரை பில்லு பூண்டு. இப்போ கோரை இது கீரை முள் கம்மியானதும் மறுபடியும் வேறு பூண்டு வந்துகிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வேறு புல் பூண்டு எல்லாமே வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காட்டில் இல்லாத விதையே இல்லை. ஒன்று விட்டுட்டா போதும், மறுபடியும் அடுத்த ஒரு வெள்ளாமைக்கெல்லாம் சூப்பராக அதே மாதிரியே பூண்டுங்களும் வந்துடும். இந்த பூண்டுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அப்படியே சரடு அங்கங்கே வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நாளைக்கு காலையில் வந்து கட்டிடலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து அரை அரை கால் தான் கொத்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் கொத்தலை. இது பூராவுமே கொத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை ஏக்கரா பக்கமாக கொத்திருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம காட்டுக்கு ரெகுலராக வரவங்க ஒரு ஏழு பேர் வந்தாங்க. அங்கிருந்து ஒரு ஒம்பது ஆட்கள் வந்தாங்க. மொத்தமாக வந்து பதினாறு பேர் வந்திருக்கிறாங்க காட்டுக்கு இன்றைக்கி வேலைக்கு. பதினாறு பேர் வந்து பதினாறு பதினாறு மொத்தம் வந்து முப்பத்தி ரெண்டு கால் கொத்திருக்கிறாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை ஏக்கரா பக்கமாக முடிஞ்சிருச்சு. இந்தாண்டெல்லாம் கொஞ்சம் செடிகளுமே பார்க்க சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஒரு கொத்து போட்டுட்டு இதுக்கப்புறமேட்டு வந்து அப்படியே விதையை வந்து ஊனிட்டுலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். பைப்பை தான் வந்து அங்கங்கே வந்து மூடிட்டு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் மறுபடியும் எடுத்து விட்டுக்கிட்டே வரணும். பைப்பில் சரியாக தண்ணியே வர்றதில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சொட்டு நீரில் தண்ணியே வர்றதில்லை நம்ம காட்டுக்கு. அப்படியே கால் காலாக தான் வந்து எடுத்து விட்டுட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறமேட்டு வந்து சொட்டு நீர் நல்லா இந்த வெள்ளாமையை எடுத்ததுக்கு இந்த வெள்ளாமையை வந்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு சொட்டு நீர் பைப்பை நல்லா வந்து ஆசிட் போட்டு கழுவி விட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று. ஏன்னா உப்பு வந்து அதிகமாக கட்டிக்கிச்சு அப்படிங்கிறாங்க. உப்பு கட்டினதுனால சொட்டு நீர் பைப்பில் எதுலேயுமே வந்து தண்ணி போகலை.
அதனால் வந்து எல்லாத்தையுமே வந்து ஆசிட் போட்டு கழுவி விட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து மறுபடியும் சொட்டு நீர் பைப்பு எடுத்து விடணும். ஓரளவு நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வர துளிருமே வந்து ஓரளவுக்கு நல்லா தான் வந்துட்டுருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் அந்தாண்ட இந்த சைடு மட்டும் கொத்தி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்தாண்ட சைடெல்லாம் இன்னும் கொத்துறதா வந்து முடிவே எடுக்கலை. இதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து கொத்துறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. நாளைக்கு ஒரு நாள் வந்து இந்த சைடு பூரா கொத்திடுவாங்க. நாலா நாளைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. போராத்தையும் கொத்தி விட்டுட்டாங்க அப்படின்னா ஓரளவு நல்லாயிருக்கும், காடு பார்க்குறதுக்கும் சுத்தமாக இருக்கும். இந்தாண்ட மட்டும் கொத்தி விட்றதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கங்கிறது தெரியல. ஓரளவு இதுவுமே நல்லா துளிர் எடுக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பூரா புது துளிர் தான் வந்து எடுத்துகிட்டு இருக்குது. புது துளிரில் வந்து வர செடிகளில் காயுமே வந்து நல்லா இறங்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் துளிரை பார்த்துட்டு தான் வந்து ரெண்டாவது வாட்டி நம்ம கொத்தி விட்டு நல்லா உரம் போட்டு கொத்தி விட்டோம் அப்படின்னா நல்லா வரும் அப்படின்ட்டு தான் வந்து கொத்தி விட்ருக்குறோம். இந்த செடியில் மட்டும் என்னங்கிறது தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிறதுலையே இதுதான் வந்து பெரிய செடியாக இருக்குது. ஆனால் ஒரு பிஞ்சு கூட வைக்கிறதில்ல. பூவுமே வந்து நல்லா எடுக்குது. ஆனால் வந்து இதில் வந்து பிஞ்சுகளும் எடுக்கிறதில்ல, இதிலேருந்து காயங்களுமே வந்து வர்றதில்ல. ஒரு காட்டுக்கு ஒரு பத்து இருபது செடி போல் இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் அப்பயே பிடுங்கி விட்ருக்கணும். செடி பார்க்க நல்லா தலை தலைன்னு வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து பூவும் பிஞ்சு எடுக்குது. பிஞ்சு மட்டும் எடுக்க மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூ மட்டும் எடுக்குது, பிஞ்சு எடுக்க மாட்டேங்குது. அது என்ன செடிங்கிறது தெரியல. தக்காளி செடி தான், ஆனால் அது வந்து என்ன ரகம் என்ன இதுன்னு தெரியல. அவ்வளோதான் நண்பர்களே. அந்தாண்டெல்லாம் வந்து கொத்துறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்தாண்ட கொத்தனை அன்னைக்கு பார்த்துக்கலாம். இந்தாண்ட வந்து நாளைக்கு வந்து விதை ஓன்றதா இருக்கிறோம். நாளைக்கு ஃபுல்லாக கொ கொத்தி முடிச்சிருவாங்க. ஒரு விதை பேக்கெட் வந்து ஆறுநூறுவா சொல்கிறாங்களாம். சும்மா சின்னோண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குதான். அதுலேயும் ஒரு ஆறுநூறு விதை கூட இருக்காதுங்கிறாங்க. ஆனால் விதையோட பேக்கெட் வந்து ஆறுநூறுன்னு சொல்கிறாங்க. பாவக்காய் விதை வந்து அவ்வளோ விலையாட்டம் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பாவக்காய் வச்சதில்லை, வச்சுருக்கிறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அதிகமாக வைக்காததுனால அதை பற்றி எதுவும் தெரியல. அவ்வளோ விலை ஏறிடுச்சு. பீக்கங்காய் விதையுமே போன வாட்டி ஊனி விட்டப்ப நானே வந்து ஒரு நாலாயிரத்துக்கு பக்கமாக செலவு பண்ணேன். ஆனால் செலவு பண்ணதுக்கான காசை கூட எடுக்கலை, எல்லாம் ஓட்டி விட்டாங்க. இந்த வாட்டி வந்து அவங்களே வந்து டிசிஷன் எடுத்து ஊனி விடலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவ்வளோதான் நண்பர்களே. நம்மளுடைய தக்காளி தோட்டத்தை வந்து முக்கால்வாசி சி கால்வாசி பக்கமாக க்ளீன் பண்ணி விட்ருக்குறாங்க. அந்தாண்ட சைடு பூரா கொத்தியாச்சு, ஒரு கொத்து போட்டாச்சு தக்காளி செடிகளுக்கு. பத்து நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பன்னெண்டு நாள் தான் இருக்கும். ஒரு கொத்து போட்டிருக்கிறோம். இதுக்கப்புறம் இதையுமே வந்து நல்லா கொத்தி க்ளீன் பண்ணி விட்ருக்குறாங்க. இதுக்கப்புறமேட்டு நாளைக்கு பாவக்காய் விதையும் ஊனி விட்டுடலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவும் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தடையும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிதிஷ்.